சிண்டு, டேய் சிண்டு, உன்னை எவ்வளோ நேரமாக கூப்பிட்றதுடா. உங்கள் அண்ணன் பண்டியும் பப்ளுவும் ஊர்லேருந்து வந்துட்டாங்களாமாடா. அக்கா ஃபோன் பண்ணி சொன்னாங்க, எல்லாரும் சேர்ந்து எங்கேயாவது வெளியில் போகலான்னு சொன்னாங்க. எல்லாரும் அவங்க அவங்க சூட்கேஸை பேக் பண்ணிவிட்டு ரெடியாகிற வழியை பாருங்க. ஊர் ஃபுல்லாக சுற்றுனது போதும், நம்ம ஊருக்கு கிளம்பலாம்.
அம்மா உண்மையாவா சொல்றீங்க? பண்டி அண்ணாவும் பப்ளு அண்ணாவும் டூர் முடிச்சு வந்துட்டாங்களா? ஏய் சோட்டு, எல்லாரும் வாங்க, அவங்க உங்க சூட்கேஸ பேக் பண்ணிட்டு வந்துடலாம். எனக்கு என்ன, நாலே Dress தான், போனாமா சூட்கேஸ பேக் பண்ணமான்னு வந்துட்டேன். நீங்க எல்லாம் போகலையா?
சிண்டு அண்ணா, நான் கூட என்னோட சூட்கேஸ்ல ரெண்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டேன்னா. சிண்டு, நீங்க எல்லாரும் ஊருக்கு போக போறீங்களா? என்கிட்ட எல்லாம் சூட்கேஸே இல்ல சிண்டு, நான்லாம் ஊருக்கு வரலாமா? ஆமா சிண்டு, எங்க கிட்ட கூட சூட்கேஸ் இல்ல, ஒரே ஒரு பேக் தான் இருக்கு. உங்ககிட்ட எல்லாம் அழகான சூட்கேஸ் இருக்கு. நாங்க வரல சிண்டு, நீயே போயிட்டு வா. என்கிட்ட கூட தான் சூட்கேஸ் இல்ல, அதுக்காக டூருக்கு போகாம இருக்க முடியுமா? ஒரு பேக் எடுத்துட்டு வந்துடுறேன்.
உங்ககிட்ட சூட்கேஸ் இல்ல அவ்வளவுதானே? கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, இப்ப நான் அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்றேன். அதுக்குள்ள சும்மா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களே.
என்ன சிண்டு, உள்ள போய் சூட்கேஸ் எடுத்துட்டு வருவேன்னு பார்த்தா இந்த மாதிரி வுட்டெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்க.
என்னடா சிண்டு, சூட்கேஸ் எல்லாம் பண்ண போறேன்னு சொல்லிடாத. அதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது, புரியுதா? சும்மா ஏதாவது காமெடி பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காத.
டே ராகுல், ஏன்டா நம்மளால சூட்கேஸ் பண்ண முடியாது? அதெல்லாம் பண்றது சப்பா மேட்ரு. இரு இரு, சூட்கேஸ்னா இங்க பாரு, இப்படி ஓபன் பண்ற மாதிரி இருக்கணும். ஓபன் பண்ணா உள்ள நம்மளோட Dress things எல்லாம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஹேண்டில் இருக்கணும். அதுக்கப்புறம் வீல் இருக்கணும். வீலை பிடிச்சி அப்படியே நம்ம இழுத்துட்டு போனா தூக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இவ்வளவுதானே சூட்கேஸு. இதை பண்றதுல என்னடா கஷ்டம் இருக்கு? நான் இப்ப அஞ்சே நிமிஷத்துல ஒரு சூட்கேஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
என்ன சிண்டு, உண்மையாவே உன்னால சூட்கேஸ் பண்ணிட முடியுமா?
அதெல்லாம் ஈஸியா பண்ணிடலாம் பூஜா. இங்க பாரு, இதுதான் சூட்கேஸோட பேஸு. லெஃப்ட்ல ஒரு வுட்டு வச்சுக்கணும், மேல ஒண்ணு வச்சுக்கணும். இதுதான் இப்படி ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகும். அதே மாதிரி வந்து இன்னொரு வுட் எடுத்து கொடு, இப்படி கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது எப்படி ஓப்பன் பண்ணணும்னு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். பின்னாடி ஒரு வுட்டு வைக்கணும், ஃப்ரண்ட்ல ஒரு வுட்டு வைக்கணும், ரைட் சைட்ல ஒரு வுட்டு வைக்கணும். அவ்வளவுதான். இது எல்லாத்தையும் ஒட்டுனோம்னா சூட்கேஸ் ரெடி ஆயிடும்.
சூட்கேஸ்னா ரொம்ப முக்கியமானதே ஹேண்டில் தான். தலையில தூக்கி வச்சுட்டா சூட்கேஸை கொண்டு போக முடியும்? ஹேண்டில் இருந்தாதான் கையில எடுத்துட்டு போக முடியும்.
அட, நம்ம ராகுல் சொன்னது கூட கரெக்டா. ஹேண்டிலுக்கு நான் ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க. டே ராகுல், இங்க பாரு, ஹேண்டில் வேணும்னு கேட்டீல்ல, அதுக்கு இந்த குச்சியை வச்சு ஹேண்டில் பண்ணிக்கலாம். நம்ம சூட்கேஸ் உடைய ஹேண்டிலை விட இது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த பக்கம் ஒண்ணு, இந்த பக்கம் ஒண்ணு, அப்புறம் மிடில்ல ஒண்ணு.
என்னடா ஏதோ மேஜிக் எல்லாம் பண்ற? அட என்னடா இது, எல்லாத்தையும் ஒட்ட வச்சோடனே உண்மையாவே சூப்பரா சூட்கேஸ் மாதிரியே வந்துருச்சு.
ஏண்டா ராகுல், நான் தான் சொன்னேன் இல்ல, இங்க பாரு, இந்த சூட்கேஸ இப்போ இந்த மாதிரி தானே ஓபன் பண்ணி க்ளோஸ் பண்றோம். அதே மாதிரி நம்ம பண்ணிருக்கிற சூட்கேஸையும் அதே மாதிரி இப்படி ஓபன் பண்ணி க்ளோஸ் பண்ணலாம். உள்ள பாத்தீங்களா எவ்வளவு இடம் இருக்குன்னு? எங்க சூட்கேஸ்லயாவது நாலு ட்ரெஸ் தான் வைக்க முடியும். நான் பண்ணிருக்கிற சூட்கேஸ்ல பத்து இருபது ட்ரெஸ் வைக்கலாம். இங்க பாருங்க, ஹேண்டில் இப்படி இறக்கி ஏத்தலாம்.
ஐயோ சிண்டு, உண்மையாவே இந்த சூட்கேஸ் செம சூப்பரா இருக்கு சிண்டு. ப்ளீஸ் சிண்டு, இந்த சூட்கேஸை எனக்கே கொடுத்துரு சிண்டு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நானும் உங்க கூட டூர் வர்றேன்.
இந்தா, இந்த சூட்கேஸ் இல்ல நான் இவ்வளவு நேரம் எல்லாரும் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க.
இந்தா பூஜா, நீயே இந்த சூட்கேஸை வச்சுக்கோ.
ஏ ரோஜா, மீனா, நீங்க கூட தான் சூட்கேஸ் இல்லைன்னு ஃபீல் பண்ணீங்க. உங்களுக்கு பண்ணானா பாத்தீங்களா?
அதானே, உனக்கு எப்பவுமே பூஜா தான் ஸ்பெஷல். நான் சோட்டு அதுக்கப்புறம் ரோஜா எல்லாம் சுத்தமா பிடிக்காதில்ல. அப்படின்னா நாங்கெல்லாம் டூருக்கு வர வேண்டாம், நீ மட்டும் போயிட்டு வா.
ஐயோ மீனா, நீ மட்டும் இவன் பேச்ச கேட்டு நடந்துகிட்டேன்னு வச்சுக்கோ, நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை மூட்டி விட்டுருவான். நான் என்ன பூஜாக்கு மட்டும் தான் பண்ணி தரேன்னு சொன்னனா? எவ்வளவு வுட்டு ஸ்டார்டிங்ல காமிச்சேன். உங்க எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒண்ணு பண்ண போறேன். அது மட்டும் இல்ல, எனக்கு கூட அந்த சின்ன சூட்கேஸ் சுத்தமா பத்தாது.
டே சிண்டு, ஒழுங்கா எனக்கும் ஒன்று பண்ணி கொடுத்துரு. நானும் உங்க கூட Tour வர போறேன்டா.
உங்க எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு சூட்கேஸ் பண்ணிட்டேன். டே ராகுல், உனக்கும் சேர்ந்து தான் பண்ணிருக்கேன். எல்லாரும் எடுத்து பாருங்க. சூப்பரா இருக்குல்ல? இப்படி தூக்கிட்டு போலாம், இழுத்துட்டு போலாம், செமையா இருக்கு.
வாவ் சிண்டு, உண்மையாவே Suitcase செமையா இருக்கு சிண்டு. நீ சொன்ன மாதிரி இது நல்லா பெருசா இருக்கு. நானும் உங்க கூட டூருக்கு வரேன்.
எல்லாரும் டூருக்கு வரணுங்கிறதுக்காகத்தான் ஆளுக்கு ஒண்ணு பண்ணிருக்கேன். எல்லாரும் போய் அவங்க அவங்க ட்ரெஸ்ஸா பேக் பண்ணி எடுத்துட்டு வாங்க போங்க.
Thank you so much Chintu. நீ சொன்னப்ப நான் நம்பவே இல்லை. இந்த Suitcase செம பெருசா சூப்பரா இருக்கு தெரியுமா? இதுல தான் என்னோட Dress, makeup items எல்லாமே போட்டு எடுத்துட்டு வர போறேன். ஏ ராகுல், சிண்டு பண்ண மாட்டான்னு சொன்னா இப்போ எப்படி சூப்பரா பண்ணிட்டான் பாத்தியா?
டே சிண்டு, Suitcase எல்லாம் நல்லா தான் இருக்கு. மேலே என்னடா இப்படி இருக்கு மொட்டை மொட்டையா? ஏதாவது கொஞ்சம் டெக்கரேட் பண்ணா நல்லா இருக்கும்டா சிண்டு. சீக்கிரமா போய் எடுத்துட்டு வா போ.
அட ஆமா, டெக்கரேட் பண்ணா நல்லா தான் இருக்கும். நீங்க எல்லாரும் இங்கே இருங்க, நான் உள்ள போய் கிளிட்டர் ஷீட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடுறேன். சூப்பரா டெக்கரேட் பண்ணிடலாம்.
என்ன சிண்டு இது, ஷீட் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு பெயிண்ட் பிரஷ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்க? பெயிண்ட் அடிக்க போறோமா சூட்கேஸ்க்கு?
ஆமா பூஜா, ஒரு சூட்கேஸ்க்கு நான் பெயிண்ட் அடிச்சு காமிக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பாருங்க. எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சண்டை போட்டுக்க போறீங்க. என்ன கலர் அடிக்கலாம்? ப்ளூ கலரே அடிக்கலாம். ஆனா ப்ளூ கலர்னா பாய்ஸ் கலர் ஆச்சே. பரவாயில்ல, Suitcase எல்லாம் அந்த மாதிரி ப்ளூ கலரு பிளாக் கலரு அப்படித்தான் இருக்கும்.
ஐயோ சிண்டு, ஏன் சிண்டு இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்ச? நல்லாவே இல்ல சிண்டு, எவ்வளவு மோசமா வந்திருக்குன்னு பாரு.
இதுக்கு என்ன குறைச்சல், நல்லா தானே வந்திருக்கு. இத நீயே வச்சுக்கோ பூஜா.
நான் வச்சுக்கணுமா? இரு இரு, ஹேண்டில் எல்லாம் நல்லா தான் இழுக்க முடியுது. எப்படி ஓபன் பண்ணணும்? ஓ, இது இந்த மாதிரி ஓபன் டைப்பா? ஓப்பன்லயும் பிரச்சனை இல்லை. ஆனா எனக்கு டிசைன் அவ்வளவா பிடிக்கல சிண்டு, நீயே வச்சுக்கோ, எனக்கு இது வேண்டாம்.
சரி சரி இருங்க, நீங்க கேட்ட மாதிரி கிளிட்டர் ஷீட்டும் எடுத்துட்டு வந்திருக்கேன். இங்க பாருங்க என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு. ஆளுக்கு ஒரு கிளிட்டர் ஷீட் பேசாம ஒட்டிக்கோங்க. பிங்க் இருக்கு, ஒயிட் இருக்கு, பிளாக் இருக்கு, ஆரஞ்சு இருக்கு, இந்த ப்ளூ செமையா இருக்கு, கோல்டன் கலர் இருக்கு, அதுக்கப்புறம் என்ன இருக்கு, ரெட் இருக்கு, பிங்க் இருக்கு, கிரீன் இருக்கு. சூப்பர்ப்பா. ஆளுக்கு ஒண்ணு ஒட்டினா கூட ரெண்டு மூணு ஷீட்டு மிச்சமாகும் போல இருக்கு.
டே சிண்டு, எங்கிட்ட கூட யார் யாருக்கு என்னென்ன கலர் நான் முடிவு பண்றேன். எனக்கு ப்ளூடா. பூஜா எப்பவுமே வந்து ஒயிட் இல்லாட்டி பிங்க் தான் கேட்பா. அதனால பூஜாக்கு ஒயிட்டு கொடுத்துட்றேன். ரோஜாக்கு பிங்க்கு கொடுத்துட்றேன். நம்ம சோட்டுக்கு வந்து என்ன கொடுக்கலாம்? டார்க் பிங்க் கொடுத்துடலாமா? இல்லாட்டி வந்து கோல்டன் கலர் கொடுக்கலாம். சோட்டு, நீ கோல்டன் கலர்ல பண்ணிக்கோ, சூப்பராக இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்துட்டு மீனாக்கு என்ன கொடுக்கலாம்? மீனாக்கு வந்து கிரீன் கலர் கொடுக்கலாம். ஏ மீனா, இந்தா கிரீன் கலர் வச்சுக்கோ.
டே ராகுல், அப்படியே எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ற மாதிரி நல்ல கலரை நீ எடுத்துக்கிட்ட, பயங்கர விவரம் தான்டா நீயே.
சிண்டு, யாருக்கு என்ன கலர்னு அவன் தானே டிசைட் பண்ணா. அவங்கிட்டயே கொடுத்து எல்லாத்தையும் ஒட்ட சொல்லு சிண்டு. சூட்கேஸும் நீ தானே பண்ணுன, அட்லீஸ்ட் கிளிட்டர் ஷீட் ஒட்டுறதாவது அவன் பண்ணட்டும்.
எனக்கு பண்ணுறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சிண்டு, நீ ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணி காமிச்சிருடா. அதை பார்த்து காப்பி பண்ணி நான் மற்றது எல்லாத்துக்கும் நானே ஒட்டிடுறேன்.
இது பண்றதெல்லாம் அவ்வளோ கஷ்டம் இல்லடா ராகுல். இந்த பாக்ஸை இந்த மாதிரி வச்சு நல்லா இந்த மாதிரி வரைஞ்சுக்கணும், சரியா? அதுக்கப்புறம் எடுத்து கட் பண்ணிக்கணும். இதே மாதிரி வந்து ரெண்டு கட் பண்ணிக்கணும். ஒன்னு வந்து ஃப்ரண்ட் சைடு, இன்னொன்னு வந்து பேக் சைடு. ஓகேவா?
சரிடா சிண்டோ, இவ்வளோதானே, இதை நானே ஒட்டிடுவேன். ஏ பூஜா, இது ஒன்றும் நீ நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஹெவி ஒர்க்கெல்லாம் கிடையாது. இந்த கிளிட்டர் ஷீட்டில் இந்த மாதிரி க்ளூ போட்டு இங்கே ஒட்டிடணும், அவ்வளோதானே.
ஏ ராகுல், நைஸா உன்னோட சூட்கேஸ்க்கு மட்டும் ஒட்டிக்கலாம்னு நினச்சிக்காத ராகுல். எங்க எல்லாத்து சூட்கேஸ்க்கும் இன்னைக்கு நீ தான் ஒட்டி தரணும். எல்லா சூட்கேஸையும் வந்து சிண்டு தானே பண்ணி கொடுத்தான், அட்லீஸ்ட் ஒட்டுறதாவது நீ பண்ணு.
நான் எதுக்கு பண்ணணும்? நீங்களும் தானே சூட்கேஸ் பண்ணாமல் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ எதுக்கு ஒட்டுற வேலையை எங்கிட்ட மட்டும் கொடுக்குறீங்க? எல்லாரும் அவங்கவுங்க சூட்கேஸ்க்கு அவங்கவுங்க பண்ணுங்க.
பாத்தியா சிண்டு, நான் தான் சொன்னேன்ல, அவனோட சூட்கேஸ்க்கு மட்டும் சூப்பரா ஒட்டிட்டு விட்டுட்டான், நம்ம சூட்கேஸ்க்கெல்லாம் ஒட்ட மாட்டேங்கிறான்.
சரி விடு பூஜா. டேய் ராகுல், எத்தனை தடவை ஓபன் பண்ணி ஓபன் பண்ணி பாப்ப? எடுத்து ஓரமா வை. அப்பதானே நாங்க மத்த சூட்கேஸ்க்கெல்லாம் ஒட்ட முடியும். நான் ஒட்டி தரேன் பூஜா, இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இங்க பாரு, அவன் ஒட்டுறக்குள்ள நான் எல்லாத்துக்கும் வந்து கிளிட்டர் ஷீட்டை கரெக்டா கட் பண்ணி வச்சுட்டேன். இனி க்ளூ போட்டு ஒட்டினா போதும். இது ஒரு சின்ன வேலை தான்.
ஹை, கட் பண்ணி கூட வச்சிட்டியா சிண்டு? சிண்டு அப்படின்னா அவங்க அவங்க சூட்கேஸ்க்கு அவங்க அவங்களே ஒட்டிக்கலாம். இது ஒட்டுறது ரொம்ப ஜாலியா இருக்கும். என்கிட்ட கொடு சிண்டு, நானே ஒட்டிக்கிறேன்.
இந்தா பூஜா, நீயே ஒட்டிப்பாரு, செம ஜாலியா தான் இருக்கும். ஏ ரோஜா, சோட்டு, அதுக்கப்புறம் மீனா, எல்லாத்துக்கும் வெட்டி வச்சிருக்கேன் பாருங்க. நீங்களே எடுத்து ஒட்டுற வழியை பாருங்க.
சிண்டு, இந்த மேலே கூட ஒரு ஷீட் ஒட்டினா தானே நல்லா இருக்கும். மேலே இந்த குட்டி ஷீட் ஒட்டணும். அதுக்கப்புறம் வந்து சைடில் கூட வெட்டி வச்சிருக்கியா? இல்லை சிண்டு, எனக்கு இது போதும்னு நினைக்கிறேன். இங்கிருந்து பார்க்கறக்கு இது மட்டும் தான் தெரியுது. இதோட நான் முடிச்சுக்கிறேன். நான் தேவைப்பட்டா ஒட்டிக்கிறேன், சரியா?
உன்னோட இஷ்டம் தான் பூஜா. அடுத்தது ரெட் கலர் வந்து நான் ஒட்ட போறேன். ரெட் கலர் தான் நல்லா ஸ்பைடர்மேன் கலர் மாதிரி சூப்பரா இருக்கும். என்னது இது, கொஞ்சம் கிராஸா ஒட்டிட்டேன் போல. ஓகே, இப்ப சூப்பரா ஒட்டிட்டேன். ஆனா நான் உன்ன மாதிரி மேல சைட்ல எல்லாம் ஒட்டாம விட மாட்டேன் பூஜா. எல்லா சைடும் நான் ஒட்டிடுவேன். ஓகே, ஒட்டியாச்சு. இன்னொரு சைடு ஒட்டியாச்சு.
டேய் சிண்டு, Tour போகிறோன்னு சொன்னீங்க, எங்கடா போகிறோம்? எதுலடா போகிறோம்? ட்ரெயினில் போகிறோமா, பஸ்ஸில் போகிறோமா, எதுலடா போகிறோம்? செம ஜா ஜாலியாக இருக்க போது. எத்தனை நாளுடா? ஒரு மாசமாடா?
டேய் ராகுல், வெயிட் பண்ணுடா. இப்பதானே நம்ம இங்கிருந்து கிளம்ப போறோம். இதுக்கப்புறம் பண்டி அண்ணா, பப்ளு அண்ணா வீட்டுக்கு போயிட்டு தானே போகணும். பேசாம இரு.
சிண்டு சிண்டு, எனக்கு கிரீன் கலர் தானே கட் பண்ணி வச்சிருக்க. கிரீன் கலர் பார்த்தப்ப கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருந்துச்சு சிண்டு. ஆனால் இப்போ பார்க்கறதுக்கு சூப்பராக தான் இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் சீக்கிரமாக இதை ஒட்டிட்டு போய் பேக்ல எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு வந்துடுறேன். நீங்கள் என்னை விட்டுட்டு போயிடாதீங்க.
ஏ மீனா, யாரையும் விட்டுட்டு எல்லாம் போக மாட்டோம். அது இல்லாம நீ கொஞ்சம் பொறுமையாவே வா. நீ நினைக்கிற மாதிரி அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல எல்லாம் கிளம்ப மாட்டோம். இன்னைக்கு சாயந்தரம் இல்லாட்டி நாளை காலையில தான் கிளம்புவோம், சரியா? கண்டிப்பா உன்னை உங்க வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு தான் போவோம்.
Thanks Chintu. எங்கள் அம்மா என் த- எங்கள் தங்கச்சி கூட வரலாமா?
எதுல போறோம் நம்ம? அதுல இடம் இருக்கான்னு கொஞ்சம் கேட்டு சொல்றியா? என் தங்கச்சிவாவது கூட்டிட்டு போலாம் சிண்டு, பாவம் அவ. இல்லாட்டி அவ மட்டும் தனியா இருப்பா.
ஏ மீனா, உன்னை கூட்டிட்டு போறக்கே நான் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ எதுக்கு தேவையில்லாம உங்க தங்கச்சி உங்க அம்மாவையெல்லாம் இழுத்துட்டு இருக்க? டேய் சிண்டு, ஒத்துக்காதடா நீயே.
டேய் ராகுல், உனக்கு என்னடா வந்துச்சு? மீனா, நீ உங்க தங்கச்சி கூட்டிட்டு வா. உங்க அம்மாக்கு மட்டும் இடம் இருக்கான்னு நான் கேட்டு சொல்றேன், சரியா? இடம் இருந்துச்சுன்னா உங்க அம்மாவையும் வர சொல்லு. நான் சாயந்தரம் ஏழு மணிக்கு கன்ஃபார்ம் பண்ணிடுறேன் இடம் இருக்கா இல்லையான்னு. ஆனா தங்கச்சியை கன்ஃபார்மா கூட்டிட்டு வா. உனக்கு இடம் இல்லைன்னா உன் மடியில கூட உட்கார வச்சுக்கலாம், புரியுதா?
டேய் சிண்டு, சொல்ல சொல்ல கேட்காம கூட்டத்தை கூட்டிகிட்டே வர்ற. கடைசியில இடம் இல்லாம என்னை கழட்டி விடலான்னு நினைச்சா பாத்துக்கோ, நான் சும்மா இருக்க மாட்டேன். அப்புறம் ரோஜா பூஜா யாரையும் உன் கூட அனுப்ப மாட்டேன்.
ஏண்டா ராகுல், உனக்கும் சேர்ந்தானே சூட்கேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், அப்புறம் எப்படி உன்னை விட்டுட்டு போவேன்? ஓகே, கடைசி சூட்கேஸும் ஒட்டியாச்சு. இது யாருக்கு? ரோஜாக்கா? ஓகே ஓகே, சரி போங்க, எல்லாரும் போய் அவங்க அவங்க பேக்கை பேக் பண்ணி எடுத்துட்டு வாங்க. ஒரு நாலஞ்சு ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறமா வந்து நாலஞ்சு நைட்ல போடுறதுக்கு ட்ரெஸ்ஸு, ஸ்நாக்ஸு எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க போங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மேலே தெரியுற வியூ ப்ராடக்ட்ஸுங்கிற லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரியே நிறைய பார்பி டால் ப்ராடக்ட்ஸை டேக் பண்ணியிருக்கோம். அதை எல்லாத்தையும் ப்ரௌஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அதில் ஏதாவது ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருந்தா அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சுட்டி பொம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.